பெரிய ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம்.
எங்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது இவ்வளோ நாளாக. திராவிடம் திராவிடம்னு சொல்லி திராவிடத்துக்காக நாங்கள் இருந்தோம். ரொம்ப எங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பள்ளிக்கூடத்தெல்லாம் பார்க்கும்போது எல்லா ஜாதிக்காரும் எல்லா மதத்தினர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் படித்தோம். ஆனால் எங்களுக்குள்ளே சண்டை வரல. ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்கும்போது வெளியில் சண்டைலாம் வருது. ஏன்றது இந்த ஒரு மீட்டிங் மூலிமா நாங்கள் அதை கற்றுக்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் பேசுகிற அந்த அந்த ஸ்பீச்சுன்றது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நம்ம உள்ளுக்குள்ளே ஏற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு அதை விழிப்புணர்வு வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு வருது.
ஆனால் அண்ணன் வந்து ஒரு தனி சில குறிப்பிட்ட ஜாதியருக்காக தான் அரசியல் பண்ணுறாருன்னு அவர் மேலே ஒரு அவதூறு வந்துச்சு.
அவதூறு பரப்பும் பரப்புவாங்க அவங்களுக்கு அது மட்டும் தான். அவதூறுன்றது அவங்களோட ஆயுதம், நேர்மைன்றது எங்களோட ஆயுதம். நாங்கள் நேர்மையாக இருப்போம். அவதூறை பார்த்து நாங்கள் பயப்படுவோம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் முன்னாடி எந்த கட்சியில் பயணிச்சிங்க?
நான் இதுக்கு முன்னாடி கட்சின்னு தனிப்பட்ட முறையில் எந்த கட்சி நல்லா கட்சி தேர்ந்தெடுத்து ஓட்டு போகிறவனா இருந்தேன். இங்கே இருக்கிற அந்த சுற்றுச்சூழல், இந்த சுத்தமாக வச்சிருக்கிறது, வழி நடத்தல் முறை, இதெல்லாம் எனக்கு பிடிச்சதுனால நான் நாம் தமிழர் கட்சியை ரொம்ப நேசிக்கிறேன்.
கட்சியில் இணைஞ்சிருக்கீங்களாண்ணா?
இணைஞ்சிருக்கேன். நான் ஒரு வாரம் தான் இது இணைஞ்சு, அதுக்கு முன்னாடி தான் நான் இதை பின்தொடர்ந்து இருந்தேன். இப்போ தான் இணைஞ்சிருக்கேன்.
விக்னேஷ், எம் விக்னேஷ்.
எம் விக்னேஷ், நீங்கள் வந்து எவ்வளோ நாளாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கீங்க?
நான் நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு வருஷமாக இருக்கேன்.
ஒரு வருஷமாக இருக்கீங்க. ஏன் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சீங்க?
ஒரு மக்களுக்காக எவ்வளோ செய்ய முடியுமோ செய்கிற ஒரே தலைவர் வந்து அண்ணன் சீமான் தான். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. அதும்போது அந்த இது பேஸ் வைக்கும்போது இளைஞர்கள் எல்லாமே அப்போ வந்து விஜய் வர்றதுக்கு முன்னாடி எல்லாமே இளைஞர்கள்லாம் அங்கே தான் இருந்தோம். அந்த பேஸ் வரையில் எனக்கு சீமானை பிடிக்கும்.
சீமானை பிடிக்கும். இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களா? வேறு ஏதாவது தலைவரை பிடிச்சிருங்களா? அந்த
இல்லை இல்லை இல்லை, சீமானுக்கு தான் ஓட்டு.
சீமான்.
சீமான்.
நன்றி.
நன்றி.
தலைவர்,
இந்த பஞ்சம நிலத்தை எல்லாரும் பேசுனாங்க. ஆனால் அது பேச்சோடு நிறுத்திட்டாங்க. கட்டாயம் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் அது பெரிய மரமாக இன்னைக்கு முளைச்சிருக்காரு. இதை கட்டாயம் விழுதுகள் நிறைய இருக்கும். இதனுடைய வெளிப்பாடு நிறைய துரோகிகள் வெட்டப்படும். திராவிட கூட்டங்கள் கட்டாயம் அதில் சிதறடிக்கப்படும். அதுக்கான ஒரு சின்ன ஒரு ட்ரைலர் தான் இது. மிகப்பெரிய ஒரு அளவுக்கான 2026 இதை விட பெரிய பலமாக இருக்கும் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். அதனால் இந்த கூட்டத்தில் நிற்கிறோம்.
ஆனால் எப்படி பார்க்குறீங்கன்னா எல்லாமே எல்லாரும் ஒரு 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 சமூகத்துலேருந்து ஒரு ஒரு ஜாதியிலேருந்து வந்து மொத்தமாக வந்து ஒரே இடத்துல கூடி இந்த மாதிரி தமிழருக்காக குரல் கொடுக்குறது,
இது சாதியாக வந்து இங்கே எல்லாருமே இவ்வளோ நாளாக இந்த திராவிட கும்பல் வந்து சாதியாக மட்டும்தான் எங்களை பிரித்து வச்சாங்க. இது சாதி இல்லை, நாங்கள் எல்லாருமே அண்ணன் தம்பின்ற ஒரு உறவோடு நம்ம எல்லாருமே ஒன்றா நிற்கணும் அப்படின்னு அண்ணன் தலைமையில் இன்றைக்கி எல்லோரும் நாங்கள் ஒன்றா நிற்கிறோம். இவ்வளோ நாளாக நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கோம். அதை இல்லை, நம்ம பிரியக்கூடாது, நம்ம எல்லாமே அண்ணன் தம்பின்ற வார்த்தையில் எங்களை ஒன்று சேர்த்துருக்கிறாரு அண்ணன் சீமான் அவர்கள்.
இந்த மாதிரி ஒரு ஒரு மற்ற கட்சிக்காரெல்லாம் வந்து இந்த ஆதரவு கொடுக்கறது எப்படி 2026 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அது அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குங்களா?
கட்டாயம் இருக்குது. ஏன்னா தனி மரம் தோப்பாகாது. ஆனால் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்ததுன்னா அது ஒரு தோப்பு. அப்படி தான் இங்குள்ள அனைத்து சமூக மக்களையும் ஒன்றாக திரட்டி தனித்தனி மரங்களாக இருந்த எங்களை எல்லாம் ஒரு தோப்பாக மாற்றி இருக்குது செந்தமிழன் சீமான் அவர்கள்.
2026 வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
கட்டாயம் வெற்றி அது எங்களுக்கு மட்டும்தான். நல்ல ஒரு ஆட்சியை நாங்கள் கொடுப்போன்ற நம்பிக்கையில் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் அந்த காலத்தில் நாங்கள் நிற்கிறோம்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து இளைஞர்கள்லாம் நான் விஜய் கட்சியில் சேர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, எப்படி நான் பார்க்குறேன்?
இளைஞர்னா அப்போ நாங்கள்லாம் யார்? கருத்தியல்னு ஒன்று இருக்குது. முதல்ல அவரை பொழுதுபோக்கு தளத்திலேருந்து வெளியில் வரட்டும். அவர் வெளியில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு அவர் நிகழ்த்தட்டும். அதுக்கப்புறம் அவருடைய கருத்தியலே ஒன்றும் சொல்லலையே. கருத்தியல் சொன்னால் தானே. இப்போ நாம் தமிழ் கட்சியில் கருத்தியல் முன்வைக்கிறாங்க. இப்படி ஒரு கருத்தியில விஜய் அண்ணன் வந்து கருத்தியில முன்வைக்கவே இல்லை. மொத்தத்தில் அவர் கூட இருக்கிறவங்க ரசிகர் கூட்டம். அது வந்து அவங்க போராளின்னெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, பாவம் குழந்தைங்களை கூட்டின்னு வச்சு ஏதோ பால்வாடி நடத்துகிற மாதிரி நடத்தினுங்கிறாரு. பார்க்கலாம், ஏன்னா களம் பயங்கரமாக இருக்கும்.
நன்றி.